காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜ் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விமல்ராஜ் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அவரது உறவினர்கள் தெரிவித்தனர்.
துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த நேசகுமார் விமல்ராஜ் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் ஏற்கனவே சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததுடன் மேலும் ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட உள்ளதாக உறவினர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் 5 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்ட காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜ் மீதான துப்பாக்கி பிரயோகத்தை கண்டித்தும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி யாழ் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் இன்று கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக A9 வீதியில் இந்த கண்டன போராட்டம் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
உண்மையாகவே அரசு உத்தியோகத்தர்கள் சுதந்திரமாக வேலை செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமான சூத்திரதாரிகள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என இன்றைய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
அந்த உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காகவும் எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் நாங்கள் இன்று அவருக்காக இந்த போராட்டத்தை நடாத்துகின்றோம்.
கிழக்கு மாகாண சபையின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உறுப்பினர் நாகலிங்கம் திரவியம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபை உறுப்பினர் இன்று முற்பகல் பேத்தாளை பகுதியிலிருந்து வாகரை நோக்கி பயணித்த வேன் மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் இதன்போது சிறு காயங்களுக்கு இலக்காகி வாழைச்சேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற போது அங்கிருந்த சிலரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் மாகாண சபை உறுப்பினர் நாகலிங்கம் திரவியம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நான் பாகரைக்கு போய் கொண்டிருந்தேன். வந்த நேரம் அந்த நாலோடி சந்தைக்கு இஞ்சால் இருக்கிற ஐஸ் மாலுக்கு பக்கத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் காரால் இடைக்குள்ளால குறுக்கால வந்து திடீரெண்டு போட்டார். போன்று சைட்டில், அதாவது பேனில் நடுப்பகுதியில் வந்து அடித்தவர். அடித்தவர் கீழே விழ கொஞ்சம் சைட்டுக்கு நான் வெட்டி எடுக்க என்ன குத்துன்றியா காற்று போயிடுது. அதை எடுத்தது நான் அவரை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரணும்ன்றது இறங்க எனக்கு போட்டு அடிச்சு போட்டாங்க. அடிக்கிறவங்க இப்போ கொண்டு அந்த ஆளை கொண்டு போக சொல்கிறோன்னு அதை ஏற்றுக்கொள்கிறாங்கல்ல, அடிக்கிறதா தான் இருக்காங்க. அப்போ பிளான் பண்ணி திட்டப்பட்டு அடித்த மாதிரி இருந்தது எனக்கு.
குறித்த மாகாண சபை உறுப்பினர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் ஒருவர் கோடாரியால் வெட்டப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு முன்னாள் மேயரின் வீட்டில் நேற்று மாலை சிலர் மது அருந்தியதாகவும் இதன்போது ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக வலுப்பெற்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மோதலின் போது வெட்டு காயங்களுக்கு இலக்கானவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவரை கோடாரியால் வெட்டிய சந்தேகத்தின் பேரில் முன்னாள் மேயர் சிவகீதா பிரபாகரனின் கணவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர்.